சார் வணக்கம். டிசம்பர் 15 அதிமுகவோட பொதுக்குழு இரட்டை சின்னம் தொடர்பான வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் சூடு பிடிச்சிருக்கு. இரட்டை வந்து எங்கள் கைக்கு வந்து சேரும், தொண்டர்கள் கைக்கு வந்து சேரும்னு OPS சொல்கிறாரு. கொடநாடு வழக்கில் எடப்பாடியும் Sasikala வும் விசாரிக்கலாம் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லுது. என்ன தான் நடக்குது?
என்னதான் நடக்குன்னா, ஆண்டவன் இப்போ தான் தொண்டர்கள் பக்கம் திரும்பி இருக்காப்புல. அந்த தொண்டர்களுக்காக ஒரு தலைவன் உருவாகினவர் தான் அண்ணன் OPS அவர்கள். இத்தனை நாள் அந்த தொண்டர்களை பற்றியே யாருமே நினைக்கல. இந்த இயக்கமே வந்து தொண்டர்களுடைய இயக்கம். இது வந்து நிர்வாகிகளோ தலைவர்களுக்குள்ள இயக்கம் கிடையாது. அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை எடுத்தாலே 80% தொண்டர்கள் கொண்ட இயக்கம் தான் அந்த அதிமுகங்கிறது அவருடைய உயில். அந்த உயில் எப்படின்னா, அவர் தன்னுடைய சொத்தை எழுதுகிற மாதிரி ஒரு தலைவன் இந்த கட்சியோட உயிலே பத்திரம் பதிவு பண்ணி வச்சாருன்னா அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான். இந்த வரலாற்று சாதனையை, அதாவது அவர் எழுதி வச்ச வரலாற்று சாதனையை அத்தனையும் பாழாக்கி விட்டு, அதாவது அதில் அவ்வளவு குளறுபடிகளை உண்டு பண்ணி நீதிமன்றத்தில் இவ்வளவு தூரம், அதாவது ஜார்ஜே கூட இருக்கும்போது கூட இவ்வளவு அவமானங்கள் பட்டது கிடையாது. ரெண்டாவது திருநாவுக்கரசு கூட போராடும் போது கூட இவ்வளோ அவமானங்கள் பட்டது கிடையாது. ஆனால் இப்போ அந்த 2 ஆண்டு காலங்கள் இந்த அதிமுகவை பாழடைய வச்சு, சீரழடைய வச்சு, தேர்தல்களில் தோல்வி அடைய வச்ச எடப்பாடி பழனிசாமிக்கு தோல்வி தான் இனிமேல் அடுத்தடுத்தால பரிசாக வரப்போகுது. அதனுடைய முதல் படி தான் அம்மாவுடைய ஆண்டு ஆண்டு அதாவது ஆண்டன்னைக்கு திதியும் தினமும் சேர்ந்து வந்த நாள்ல இருந்து எடப்பாடியோட வீழ்ச்சி ஆரம்பிச்ச மாதிரி, அதாவது துரோகத்தின் வீழ்ச்சி. இது வந்து துரோகம், தர்மம் தலைகாக்குன்ற மாதிரி அண்ணன் OPS அவர்கள் சென்று போகிற பாதைகள் வந்து வெற்றி பாதையாக இனிமேல் தெரியும்.
இப்போ சின்னம் தொடர்பான வழக்கில் வந்து OPS தரப்பு கருத்தையும் கேட்கணும் அப்படின்னு இருக்காங்க. அதை நீங்கள் ஒரு கொண்டாட்டமாக பார்க்குறீங்க, வெற்றியாக பார்க்குறீங்க. பாஜகவோட ஆசீர்வாதம் இப்போ தான் கிடைச்சிருக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, சின்னத்தோட இது வந்து கொண்டாட்டம்ங்கிறது இல்லை. நீங்கள் அந்த சின்னத்தை வந்து அண்ணன் OPS அவர்களையும் விசாரிக்கணும்னு சொல்லும்போது மக்கள் மனசுலையும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் மனசுலையும் சரி, தொண்டர்கள் மத்தியிலையும் சரி ஒரு ஆரவாரம் எழும்பிச்சு. அதுதான் பெரிய எழுச்சி. அப்போ OPS அவரை வந்து நீங்கள் இல்லை இல்லைன்னு சொன்னால் அந்த ஒரு 10 இடைக்கால தீர்ப்புகளுமே சுக்குநூறாகி போயிடுச்சு. அப்போ 3 முறை முதல்வராக இருந்தவர், அம்மாவால் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர், பல பதவிகள் 20 ஆண்டுகால ஒரு கழக பொருளாளராக இருந்தவர், அம்மாவோட பயணித்தவர். அவரே நீங்கள் அதிமுகவில் இல்லைன்னு சொல்லும்போது மக்கள் மனசில் எவ்வளோ கேலி கூத்தாக இருந்தது. அது ஒரு 2024 உங்களுக்கு தக்க பாடத்தை போட்டுட்டாங்க மக்கள். நீ எடப்பாடி பழனிசாமி நீ இல்லைன்னு சொல்லி பல இடங்களில் டெபாசிட்டு காலி. 234 சட்டமன்ற தொகுதியில் விரலுட்டு எண்ணுற அளவில் 8 சட்டமன்ற தொகுதி தான் அவரால் வெற்றி பெற முடிஞ்சது. இந்த இதை நினச்சிக்கிட்டே அவர் தார்மீகமாக தன்னை ஒதுங்கி இருக்கணும், திருந்தி இருக்கணும். ஆனால் திருந்தாமலையும் அவர் வந்து தன்னை மிகைப்படுத்திக்கிட்டு, தன்னையே முன்னிலைப்படுத்திக்கிட்டு, தான் பெரிய தலைவன் மாதிரியும் தன்னை மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கிட்டது மாதிரியும் ஒரு நாடகத்தை அமைச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தார் பார்த்தீங்களா. அதுக்கெல்லாம் இப்போ ஒரு சம்முட்டேடி நீதிமன்றத்தின் மூலமாக எங்கேருந்து அவருக்கு கிடைச்சதோ அதே இடத்துல இருந்து திரும்பி சம்மட்டேடியாக ஒவ்வொன்றாக கிடைக்க போகுது. இதில் பாஜகவோட பார்வைங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு அன்று கிடைச்சது, இல்லைன்னு சொல்லலை. அதனால தான் அவர் Modi களத்தில் போய் மாலையை போட்டுட்டு கூடால நின்னார், எல்லாம் செஞ்சிட்டு இருந்தார். Amitshah வுக்கு போய் கூடால போய் நின்று பார்த்தாங்க, எல்லாம் செஞ்சாங்க. ஈரோடு கிழக்கு தொகுதியில் அண்ணன் OPS அவர்கள் ஒரு அனுபவமிக்கவர் சொன்னார். என்ன சொன்னார்? Congress நிற்கிது, BJP நீங்கள் நில்லுங்கன்னோம். ஆனால் அந்த பாஜக தலைவர் Annamalai க்கு புரியலை. அவ்வளோ பெரிய IPS அதிகாரியாக இருந்தவர், ஒரு பாஜக தலைவர், அவர் வந்து எடப்பாடியோட அந்த பேச்சை நம்பி ஏமாந்தார். அன்னைக்கு வந்து BJP நின்று இருந்ததுன்னா, ஈரோடு கிழக்கு தொகுதியில் நின்று இருந்ததுன்னா இந்த ரெட்டை இலை சின்னம் எடப்பாடி கைக்கே போயிருக்காது. அதுக்குள்ளே ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. நல்லா புரிஞ்சிருங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஈரோடு கிழக்கில் பண்ணிடுவாங்க. ஆனால் அன்னைக்கு இருந்த பாஜக தலைவர் Annamalai இன்னைக்கு இருக்கிறாரு, மனம் மாறி இருக்கிறாரு. ஆனால் அன்னைக்கு எடப்பாடி சொல்கிறது தான் கேட்டார். ஆனால் OPS நீங்கள் பின்வாங்குங்க ஆனார். அதை கொடுக்கறதுக்கு எப்படியெல்லாம் அவைத்தலைவரை வட்டம் போட்டாங்க. அண்ணா திமுக உள்ள நுழைஞ்சு எங்கேருந்து அந்த அண்ணா திமுக வந்தது? தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளரே செல்லாதுன்னு சொல்லி நீ பொதுக்குழத்தை தீட்டிக்கிட்டு அந்த பொதுக்குழு அந்த ரெண்டு பேரும் தேர்ந்தெடுத்ததே நீ பொதுக்குழுன்னு சொல்கிற. நீங்கள் நல்லா புரிஞ்சுனா அதுக்கு அன்னைக்கு உறுதுணையாக இருந்தது பாஜக.
நீங்கள் வந்து எடப்பாடி வந்து தார்மீக அடிப்படையில் விட்டுட்டு போகணும் அப்படின்றீங்க. ஆனால் அவங்க உங்களை விட்டுட்டு போகணுன்றாங்க. ஜானகி எம்ஜிஆரோட நூற்றாண்டு விழாவில் அவங்க அடிக்கடி சொன்னது வந்து கட்சிக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு போனவர், இரட்டை சின்னம் கிடைக்க காரணமானவர் அப்படின்றாங்க. இதே போல் OPS-உம் Sasikala விட்டுட்டு ஒதுங்கணும், அதிமுக வச்சு சம்பாதிச்சவங்க எங்க இதெல்லாம் விட்டுட்டு ஒதுங்கணும் அப்படின்றாங்க. என்ன சொல்ல போறீங்க?
இதுக்கு அதாவது திருமதி ஜானகி அம்மையாரை வந்து விட்டுட்டு போனாங்கன்னா தோல்வி அடைஞ்சாங்க. அவங்க வெற்றி பெற்றிருந்தா விட்டுட்டு போயிருப்பாங்களா சொல்லுங்க? ஏன்னு கேட்டால் அவங்க கிட்ட தான் அன்னைக்கு எல்லா ஜாம்பவான்களும் இருந்தாங்க. பெரிய பெரிய தலைவரோட பயணித்த ஆர்.எம். வீரப்பனாக இருக்கட்டும், எல்லா பெரிய பெரிய ஜாம்பவான்கள், எல்லா மாவட்டத்தில் இருக்க மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் பெரும்படையோட அன்னைக்கு இருந்தவங்க ஜானகி அம்மையார். மக்கள் மன்றத்துக்கு வந்தோடனே தோல்வியை கண்டுட்டாங்க. தோல்வியை கண்ட உடனே தான் கணவர் உருவாக்குற கட்சி அழிஞ்சு போகக்கூடாதுன்னு நினச்சாங்க. அவங்க ஒதுங்கிக்கிட்டாங்க. ஆனால் அதே தான் நாங்கள் இப்போ சொல்கிறோம். உனக்கிட்ட சின்னத்தையும் கொடுத்தோம், கொடியும் கொடுத்தோம். எடப்பாடி பழனிசாமி தான் முகத்தை காட்டி எம்ஜிஆர் போல வேடம் அணிந்து அம்மாவுடைய செல்ல பிள்ளைங்கிறதெல்லாம் வர்ணிக்க அண்ணன் பொன்னையன் போல உள்ள அறிவு ஜீவிகள் எல்லாம் உட்கார்ந்துருந்து உங்களை வர்ணிச்சாங்க. ஆனால் மக்கள் உங்களை புறந்தள்ளி விட்டார்கள். இடது கையால் உங்களை புறந்தள்ளி விட்டார்கள். அப்போ மானம் சோடு சூடு சொரண வெக்கம் மானம் சூடு சொரணை எல்லாம் இருந்துச்சுன்னா ஜானகி அம்மையார் போல நீங்களும் என்ன பண்ணியிருக்கணும், இந்த கட்சி நலனை கண்டு தொண்டர்களை நலனை கண்டு அவர் விலகி இருக்கணும். அதுதான் உண்மை. ஜானகி அம்மா போல எடப்பாடி பழனிசாமி தான் விலகி இருக்கணுமே ஒழியா நாங்கள் ஏன் விலகணும்? நாங்கள் தான் மக்களோட ஆதரவோடு இருக்கோம். அண்ணன் OPS அவர்கள்ட்ட யார் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்களா கேட்டால் ராமநாதபுரத்தில் ஒன்றுமே இல்லாத, பலாப்பழத்தில் வேட்டி கட்டலை, சின்ன இல்லை, கொடி இல்லை, ஒன்றுமே இல்லை, 35% ஓட்டு வாங்குறாரு. அப்போ அவர்கிட்ட மக்கள் இருக்காங்களா, மக்கள் விரும்புகிறாங்களா, ஒன்றை மக்கள் விரும்புகிறாங்களா? இதுதான் எங்களுடைய கேள்வி. அது தார்மீகமாக எடப்பாடி பழனிசாமி தான் ஒதுங்கி இந்த கட்சிக்கு வழி விட்டு நான் ஒதுங்கிக்கிடுவேன்னு சொல்லி போனார்னா நாளைக்கு வரலாற்று சாதனையில் இடம் பெறுவார்.
அதிமுக வந்து 10% வாக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. அதிமுக இது வாழ்வாசவா தேர்தல்னு KP Munusamy சொல்றாரு. கூட்டணிக்கு வர்றவங்க வந்து நோட்டு கேட்குறாங்க அப்படின்னு Dindigul Srinivasan சொல்றாரு. ஆனால் அது எல்லாத்தையும் சொன்னா கூட OPSஐயோ TTVயோ Sasikala வையோ வந்து உள்ள சேர்த்துக்க அவங்க தயாரா இல்லை. என்ன தான் பண்ண போறீங்க?
அதுதான் ஆணவத்தின் உச்சம், அகம்பாவம், தான்கிற அகம்பாவம்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த கட்சி அழிக்க வந்தேன், அதற்கு உள்ள தீர்ப்பு தான் இப்போ கோர்ட்டு நீதிமன்ற தீர்ப்புகள் ஒன்றொன்னா வருது. அதான் அம்மாவோட ஆண்டுலேருந்து 8வது ஆண்டுலேருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் 50 கோடி ரூபா பணம் கேட்குறாங்க, சீட்டு கேட்குறாங்கன்னு Dindigul Srinivasan சொல்கிறாருன்னா தேமுதிமுகவை சொல்கிறாரா, எஸ்டிபி கட்சியை சொல்கிறாரா? ஏன்னா இந்த ரெண்டு கட்சி தான் அவங்கள நம்பி போனது, மற்ற யாரும் அவங்கள நம்பி போகலை. அப்போது தேமுதிமுகவும் எஸ்டிபி கட்சி இப்படி கேட்டு வாராங்கங்கிறது தான் அவர் மறைமுகமாக சொல்கிறார் ஒழியா வேற எந்த கட்சி அவரை நம்பி போச்சு சொல்லுங்க. ஆனால் மன்சூர் அலிகான் கூட போயிட்டு திரும்பி ஓடி வந்துட்டார்.
இல்லை, புதிய தமிழகம் கூட அவங்களோட இருக்கு. அவங்க வரப்போறவங்களை சொல்றாங்களா, இருக்கவங்களை சொல்றாங்களான்னு தெரியல.
அப்போ புதிய தமிழக கிருஷ்ணசாமி வாங்குறாரா? அவர் கேட்டாரா?
இல்லை, வரப்போறவங்களை சொல்றாரு.
உண்மையை சொல்ல, அதாவது நான் என்ன சொல்ல, வர போகிறவங்கள நீங்கள் அது எடப்பாடி என்ன சொல்லுவார், இன்னும் 1.5 ஆண்டு காலம் இருக்கிறது கூட்டணியை பற்றி பேசுறதுக்குன்னு. அப்போ Dindigul Srinivasan இப்போ சொன்னது யாரா? நடந்து முடிஞ்ச தேர்தலில் நடந்ததை பற்றி பேசுனாங்களா, இல்லை நடக்க போகிற தேர்தலுக்கு இவர்கள்ட்ட யாராவது வந்து நிற்கிறாங்களா? விளக்கமாக Dindigul Srinivasan சொல்லியிருக்கிறான். ஆனால் மொத்தத்தில் எடப்பாடிக்கு ஆப்போசிட்டு போயிட்டார் Dindigul Srinivasan, கூட்டணி வர விடாமல் ஆக்கி வச்சுட்டு போயிட்டார்.
யாரும் கூட நீ வரமாட்டாங்க. டிசம்பருக்குள்ள அதிமுக ஒன்றிணையும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. டிசம்பரும் தொடங்கிருச்சு. ஸோ உங்களுக்கு ஏதாவது அறிகுறி தென்படுதா? இல்லை அப்படி ஒருவேளை அறிகுறி எதுவுமே தென்படலை அப்படின்னா எடப்பாடி இல்லாத அதிமுக நோக்கி நகர்றீங்களா?
இல்லை, இப்பவும் கூட இந்த நீதிமன்றத்திலிருந்து வர வர தொடங்கணும்னு ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அண்ணன்ட்ட பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது நீங்கள் இந்த எடப்பாடி பழனிசாமி வந்து சேரணும்னுலாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். கீழே இருக்கிற அதிமுக தொண்டர்கள் ரெண்டாம் கட்ட தலைவர்களெல்லாம் மனசு மாறி கடைசி ஒரு 6 மாத காலத்தில் அப்போ தான் இந்த எம்எல்ஏக்கள்லாம் வருவாங்க. இப்போ ஏன்னா இப்போ எம்எல்ஏ ஃபண்டை வச்சு நிறைய பேர் பொழப்பு நடத்திட்டு இருப்பாங்க. அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் எம்எல்ஏக்கு கிடைக்கிற ஃபண்டு, அந்த தொகுதிக்குள்ளே கிடைக்கிறது இதெல்லாம் வச்சு, ஏன்னா இப்போ எல்லா எம்எல்ஏக்களும் அப்படி தான். இப்போ நீங்கள் அதில் போய் பாழாக போய் விழுந்துடக்கூடாது, கிடைக்கிற ஃபண்டு கிடைக்கிற 5% 10% எல்லாம் கிடைக்காம போயிடக்கூடாதுங்கிறதுல அதில் ஒரு கவனம் செலுத்திக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்களோ ஒழிய கட்சி கவனம் இப்போ அவங்களுக்கு இல்லை. அதனால தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன சொல்லுவார், எந்த எம்எல்ஏ எந்த எம்பி அதிகமாக இருக்கோ அவங்கள பார்த்து நிர்வாகிகளை பார்த்து இந்த இயக்கத்தை நடத்தக்கூடாது, பொதுச் செயலாளருங்கிறது அடிமட்ட தொண்டனாலோ உருவாக்கப்படணுங்கிறது அவரோட விதி. அந்த விதியை மாற்றி சதி பண்ணினது எடப்பாடி பழனிசாமி. நல்லா புரிஞ்சுட்டீங்களா? அதுக்கெல்லாம் தீர்ப்புகள் கிடைக்கும் பொழுது காலங்கள் மாறி மாறி வரும்போது எடப்பாடி எங்கே இருப்பாருங்கிறது 2026 தெரியாமல் போயிடும்
ஆனால் அவர் வந்து முழு நம்பிக்கையோடு இருக்காரு சார். மெகா கூட்டணி அமைப்போம், மீண்டும் ஆட்சியை பிடிப்போம், பூவை நோக்கி வண்டுகள் வருவது போல வந்து அதிமுக நோக்கி கூட்டணிகள் வரும் அப்படின்னு அவர் நம்பிக்கையோட தானே இருக்காரு
அப்படின்னு அவர் சொல்லிக்கிட வேண்டியதுதான் சார். நீங்களே பார்த்துட்டோம்ல, 2024 மெகா கூட்டணி நிறைய, எந்த மெகா கூட்டணி வந்தது? மெகா கூட்டணி எல்லாம் வரல. பாவம் தேமுதிமுக அம்மா, அந்த அம்மா அவர் விஜயகாந்த் இறந்ததோட ஒரு தாக்கம் அந்த அம்மா வந்து சேர்ந்ததுனால கொஞ்சமாவது உங்களுக்கு ஒரு மான ரோசம் கிடைக்கிற மாதிரி அங்கங்கே கிடைச்சிது. இந்த திருமங்கலம், திருக்கோவிலூர் இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு கிடைக்கிறதுக்கு, கள்ளக்குறிச்சி, ஏன்னா இங்கெல்லாம் வந்து அவர் விஜயகாந்தோட ரசிகர்கள் அதிகமான பெல்ட், நல்லா புரிஞ்சுக்கிடணும். நீங்கள் அங்கே வந்து எடப்பாடியோட பெல்ட்டு கிடையாது, அங்கே வந்து விஜயகாந்துக்கு மேலே இருக்கிற ஒரு தாக்கம், ஒரு ஈர்ப்பு சக்திகள் இருந்துட்டு இருந்தாங்க. அவரும் எம்ஜிஆர் போல் நிறைய விஷயங்கள் தான தர்மங்கள் பண்ணார். எடப்பாடி பழனிசாமி எந்த தான தர்மமும் பண்ணலையே. பண்ணினாருன்னு சொன்னால் தானே எடப்பாடியை தலைவனாக கொண்டாட முடியும். அவர் பண்ணின ஒன்றே ஒன்று, கட்சியை அழித்து ரெண்டாக பிரித்து வாங்க, யாரெல்லாம் அவருக்கு நல்லது செஞ்சாங்களோ அவ்வளோ பேருக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்தார் ஒழிய அவர் நல்லதே செய்யலை. அந்த விஜயகாந்த் அவருக்கு இருக்கிற தாக்கத்தினால உங்களுக்கு அந்த 8 சட்டமன்றத்துலேயும் ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அது அந்த அம்மாவால், இல்லைன்னா அதுவும் போச்சு. இப்போ அந்த அம்மா ராஜ்யசபா எம்பி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கொடுத்தா அவங்க கூட கூட்டணிக்கு வாராங்களான்னு தெரியாது. கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க, கொடுக்காட்டாலும் உங்களை விட்டுட்டு வெளியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வேறு யார் இருக்காங்க உங்களை நம்பி வர்றதுக்கு? இவர் என்ன நம்பி வருவார்? Thirumavalavan ஐ கணக்கு போட்டு பார்த்தீங்க, அவர் என்ன சொல்லிட்டாரு, எடப்பாடியை நம்பி போனால் தெருவில் தான் நிற்கணுன்ட்டார் விழுப்புரம் தேர்தலில். Congress நாங்கள் வரமாட்டோம், திமுக ஒட்டுமொத்தமாக கூட்டணியை கைக்குள்ளே அமைக்கி வச்சுட்டாங்களே.
Vijay வரமாட்டேன்ட்டாரு.
அதனால தான் சார் Thirumavalavan வந்து வரமாட்டேங்கிறத நீங்கள் இன்னைக்கு ஒரு காரணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு அம்பேத்கர் அவர்களுடைய ஒரு புத்தக வெளியீட்டு விழாக்கு Vijay வாராருன்னு சொல்லி Thirumavalavan ஏ அதை புறக்கணிக்கிறாரு. ஏன்னு கேட்டால் அந்த கூட்டணியில் ஒரு சலசலப்பு வந்துருங்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு எண்ணம். அதுக்கு ஈடு கொடுத்து இன்னைக்கு போறாரா? எடப்பாடியா நம்புவாரா?
ஒருங்கிணைப்பு வந்து நீங்கள் வலியுறுத்துறீங்க, ஆனால் உங்கள் அணிலே வந்து ஒருங்கிணைப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. குறைஞ்சபட்சம் இன்னையோட எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா OPS, TTV, Sasikala 3 பேரும் தனித்தனியாக வந்து ஜெயலலிதா சமாதிக்கு போகிறாங்களோ ஒழிஞ்சு ஏன் ஒன்றா போல அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க.
இதில் என்ன ஒன்றா போகணுங்கிறது எனக்கு புரியலை. எடப்பாடி பழனிசாமியோட ஒரு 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 அகம்பாவத்தில் இவங்க எல்லாரையும் புறக்கணிச்சிட்டாங்க. அந்த இப்போ திருமதி Sasikala அம்மா வந்து நான் தான் பொதுச் செயலாளருங்கிறது ஒரு வழக்கு போட்டு நிலுவையில் இருக்காங்க. அண்ணன் வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கழக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் 2026 டிசம்பர் வரைக்கும் இருக்குங்கிறத அவர் உறுதி பூண்டு நீதிமன்றத்தில் இருக்கார். அவங்க ஒரு கட்டமைப்பு பண்ணலை, அண்ணன் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்காரு.
இல்லை, ஒன்றா சேர்ந்து சமாதிக்கு போகிறதுல என்ன சார் சண்டை இருக்கு?
இல்லை, இதில் என்ன சமாதிக்கு போகிறதுல இவர் வந்து ஆமாம்மா இல்லை, அமமுக வந்து இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் அவர் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர், அவர் அண்ணன்ட்ட பேசிட்டு தான் இருக்கிறாரு.
இல்லை, இதில் கூட ஒன்று சேராதவங்க ஒருங்கிணைப்பு பற்றி பேசலாமா?
போகிறது வந்து அவங்க தனி கட்சி தான். இப்போ நாங்கள் வந்து அண்ணன் OPS தான் தலைவர்னு நினச்சி நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் திருமதி Sasikala அம்மையார் தலைவர்னு நினச்சி நாங்கள் இருக்கல.
அதிமுக ஒன்று சேரணும்னு எதிர்பார்க்குறீங்கல்ல?
அது முடியும் போது நீங்கள் பார்க்க வேண்டியது கட்டாயம் வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம். ஒரு ஒற்றுமை வந்து அந்த ஒற்றுமையில் பேசி முடிவெடுத்து வரும்போது அங்கே ஒரு தலைவர் யார், செயலாளர் யார், பொருளாளர் யார், அதை எல்லாரும் ஏகோபித்த மனதில் நம்மெல்லாம் ஒற்றுமையை படுத்துறது வரைக்கும் நான் கொண்ட தலைவர் அண்ணன் OPS, அது மாதிரி அவங்க கொண்ட தலைவி வந்து திருமதி Sasikala அம்மா, அதுபோல் அண்ணன் தினகரன், அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்ட நிர்வாகிகள் மனக்கசப்போடு வாராங்கங்கிறது நமக்கு தெரியுது. அங்கே அவரே படிக்கிறாரு, படிக்கக்கூட ஆள் இல்லை, அவரே உறுதிமொழியை படிக்கிறாரு, எல்லாம் முணங்கிக்கிட்டே போகிறாங்க. பார்க்கறதுக்கு ஒரு ஒரு பரஸ்பரமாக இருக்காங்கிறது மேடையை பார்த்தாலே தெரியும். ஆனால் நிற்கணும், அம்மா சமாதிக்கு வரணும், நம்ம நிற்கிறோம் அதுங்கிற ஒரு அந்த பொதுச் செயலாளர் பதவி வச்சிருக்காரு. இவர் கட்சியை விட்டு நீக்கிடுவார், எம்எல்ஏலேருந்து தகுதி நீக்கம், ஏற்கனவே 23 பேரை நீக்கினவர் நம்மளே நீக்கிடுவாருன்னு அந்த பயத்தில் வந்துட்டு அப்படி போயிட்டு இருக்காங்களே ஒழிய, அந்த இவர் ஒரு அதிகாரமிக்க தலைவர், மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கான தலைவர்னு யாரும் வரல.
இறுதியாக கொடநாடு வழக்கில் வந்து சாட்சிகளாக எடப்பாடி பழனிசாமியும் Sasikala வையும் விசாரிக்கணும்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது வந்து எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
சைத்தான் திரும்பியும் சைக்கிளில் ஏறிட்டு இந்த மாதிரி கொடநாடு வழக்கு. ஏன்னா இது ஒரு நண்பர் சொல்லுங்க இப்படிதாங்கிற என்கிட்ட சொன்னார். அதாவது கொடநாடு வழக்கை வந்து கொடநாட்டுடைய உரிமையாளராக இன்றைக்கி இருக்கிறது திருமதி Sasikala அம்மா. அவங்களுக்கு தெரியும் எல்லா வழக்கும் என்னென்ன நடந்திருக்கும், என்ன சூழ்ச்சிகள் நடந்திருக்கும்னு. அன்றைய காலகட்டத்தில் இவர் முதல்வராக இருக்கும்போது இவங்களோட இதில் இருந்தாங்க. அங்கே மறைக்கப்பட்ட உண்மை என்ன எல்லாமே திருமதி Sasikala அம்மாவுக்கும் தெரியும், அன்னைக்கு முதல்வராக இருந்த எடப்பாடிக்கும் தெரியும். நாங்கள் கிடையாது, நாங்கள் வெளியில் தான் தள்ளி இருந்தோம். நாங்கள் இவங்களெல்லாம் எதிர்த்துக்கிட்டு வெளியில் நின்ன காலகட்டங்கள். அதனால் எங்களுக்கு அதை பற்றி என்ன நடந்திருக்குங்கிறது உண்மை. ஆனால் அது வந்து புரட்சித் தலைவி அம்மா வாழ்ந்த ஒரு இல்லமாக இருந்த இடம். அம்மா வந்து தன்னுடைய மன நிம்மதிக்காக அங்கே போய் இருந்திருக்காங்க. நாங்களே பல முறை அங்கே போய் பார்த்துருக்குறோம். அதனால் விசாரணை முடிவில் உண்மை வெளி வரும்.
விசாரணை முடிவில் என்ன தெரிய வரும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்ச என்ன விசாரணை என்ன நீங்கள் ஒரு தொண்டனாக கேட்டிங்கன்னா, புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் மீது ஒரு விசாரணை கமிஷன் வைக்கப்பட்டது.
அந்த உண்மை என்னவா இருக்கும்?
அந்த விசாரணை கமிஷனில் யார் யார் குற்றவாளி பட்டியலில் சேர்க்கப்படணும்னு சொல்லியெல்லாம் வந்து நீதிபதி ஆறுமுகசாமியோட அறிக்கை வந்தது. இது வரைக்கும் அதனுடைய விளைவு எதுவுமே தெரியல.
விசாரணை கமிஷன் கேட்டது OPS அவர்கள். அப்புறம் அவரே வந்து Sasikala மேலே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டார்.
ஏங்க அவர் வந்து அதை தான் சொல்கிறாரு, எனக்கு அந்த அம்மா மேலே எனக்கு தெரியவே தெரியாது இல்லை. ஆனால் அந்த விசாரணை கமிஷன் அறிக்கையில் டாக்டர் விஜயபாஸ்கர், அந்த செக்ரட்டரி எல்லாத்தையும் இது பண்ணாங்க.
உச்சநீதிமன்றத்தில் வழக்கு
இவங்க உடனே அதை போய் வழக்க இது பண்ணுறாங்க. அதே போல் தான் கொடநாட்டில் என்ன விசாரிக்கக்கூடாதுன்னு தற்காலிக தடை வாங்கி வச்சுருந்தாங்க ஊட்டி நீதிமன்றத்தில். அந்த நீதிமன்றத்தோட தடையை உயர்நீதிமன்றம் உடைச்சிருக்கு. இவங்க விசாரணை வளையத்துக்குள்ளே வரும்போது தான் பசுமை வழி சாலையில் டவரில் இருந்து சிக்னல் போச்சுன்னு சொல்லி திமுகவோட பரப்புரைகள் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். சிபிசிஐல உள்ள என்கொயரிகள்லாம் நம்ம படிச்சுட்டு இருந்தோம். அது எவ்வளோ வெளிச்சத்துக்கு வரப்போகுது, எவ்வளோ உள்ள அமுக்க போகுதுங்கிறத நம்ம இன்னும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அவ்வளோதான். ஏன்னா இது வந்து என்ன முடிவு எடுக்கணுமோ, இதில் என்ன குற்றங்கள் நடந்திருக்கும், என்ன இருந்ததுன்னு சொல்லி அம்மாவோட பயணித்த திருமதி Sasikala அம்மா அவர்களுக்கு 99% தெரியும். அவங்க சிறைச்சாலையிலே இருந்தாலும் கூட அவங்களோட கண்ட்ரோலில் தான் நீங்கள் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தார். அதனால் இந்த குற்றத்துக்கு அவங்க உடந்தையாக போகிறாங்களா, இல்லை இந்த குற்றத்துக்கு எதிர்த்து அவங்க வந்து குரல் கொடுக்குறாங்களா, இந்த உண்மையை வெளியே கொண்டு வந்து கொடுக்குறாங்களா? ஏன்னா அதோடைய ஓனர்ஸ் அவங்க தான். இன்னைக்கு பொசிஷனில் அவங்க தான் ஓனர்ஸு. அந்த வந்து நீங்கள் வந்து சொல்லதும் அதை எடப்பாடி ஏற்றுக்கிறதும் இனிமேல் நடக்கிறத விசாரணை வளையத்துக்குள்ளே என்னென்ன நடக்குங்கிறது. ஏன்னா இப்போ தானே, ஏன்னா திரும்ப Sasikala அம்மா அவர்களை வீட்டில் போய் தான் விசாரித்தாங்க, இவரை விசாரிக்கவே இல்லை. அது எல்லாத்துக்கும் விசாரணை வளையத்துக்குள்ளே வரும்போது உண்மையாக காவல், அதாவது நம்ம ஸ்காட்லாந்துக்கு ஒப்பாக காவல்துறையை வர்ணித்திருக்க முதல்வர் வந்து அவருடைய கண்ட்ரோலில் இருக்குது.
விடை தெரியும்.
அதை கண்டிப்பாக அந்த நீதியை வெளிநாட்டுவார், நீதி கொண்டு வந்து அதிமுக தொண்டர்களுக்கு சமர்ப்பிப்பாருன்னு நாங்கள் நினைக்கிறோம்.